இடதுசாரி என்றால் என்ன? பொதுவுடைமை தோழர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய அன்புக்குரிய மகேந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள். பெரியார் இடதுசாரியா? கேள்வி எழுப்ப பலர் புறப்பட்டு விட்டார்கள். இடதுசாரி என்றால் என்ன? பாஸ்டைல் சிறை உடைக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே வெடித்ததே பிரெஞ்சு புரட்சி. அந்த பிரெஞ்சு புரட்சி வெடிப்பதற்கு முன்பு அந்த பிரெஞ்சு தேசத்திலே பதினாறாம் லூயி என்கின்ற சர்வாதிகார கொடுங்கோல் மன்னன், the state, I am the state, நானே அரசன் எல்லாம் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் அங்கே ஒரு அசம்பிளி இருந்தது, அங்கே ஒரு பாராளுமன்றம் இருந்தது, பிரெஞ்சு நேஷனல் அசம்பிளி. அங்கே மிக மிக பிற்படுத்த பிற்போக்கான பத்தாம்பசலித்தனமான கண்மூடித்தனமான பழமைவாதிகள், கன்சர்வேட்டிவ்ஸ் இருந்தார்கள். மன்னனுக்கு பிரபுக்களுக்கு ஆதரவாளர்கள் அவர்கள், பிரபுக்கள் அவர்கள், கன்சர்வேட்டிவ்ஸ் அவர்கள், பிற்போக்குவாதிகள் அவர்கள், பத்தாம்பசலித்தனமான கொள்கையை கொண்டவர்கள் அவர்கள் இருந்தார்கள். சிறிது சீர்திருத்தம் கிடைத்தால் போதும் என்று சொல்லக்கூடிய லிபரல்ஸ் அவர்கள் இருந்தார்கள். முற்றிலும் தலைகீழ் மாற்றம் வேண்டும் என்று கூறிய முற்போக்கானவர்கள் இருந்தார்கள். They were the radicals. அப்படிப்பட்ட உறுப்பினர்கள் இருந்தார்கள். இது அந்த பாராளுமன்றத்தில் முற்போக்கானவர்கள், கொஞ்சம் முற்போக்கான கொள்கை வேண்டும் என்று கேட்கிறவர்கள், அதே நேரத்திலே பத்தாம் பசலித்தனமான பிற்போக்குவாதிகள் இருந்தார்கள். சபாநாயகருக்கு வலது புறத்திலே அமர்ந்தார்கள் இந்த கன்சர்வேட்டிவ்.